ஒரு குட்டி தன்னம்பிக்கை கதை. ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு அழகான குளம் இருந்துச்சு. அந்த குளத்துல நிறைய மீன்கள் வாழ்ந்துச்சு. ஒரு நாள் அங்க ஒரு பெரிய வறட்சி வந்துச்சு. குளத்துல இருந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வத்திப் போக ஆரம்பிச்சுது. மீன்களெல்லாம் பயந்து போச்சு. ஐயோ, தண்ணி வத்திட்டா நாம என்ன செய்வோம்? எப்படி உயிர் பிழைப்போம்? அப்படின்னு எல்லாம் கவலையில தவிச்சுச்சு. ஆனா அதுல ஒரு சின்ன மீன் மட்டும் எந்த பயமும் இல்லாம இருந்துச்சு. மத்த மீன்கள் எல்லாம் பயந்து பேசிக்கிட்டிருக்கும்போது அந்த சின்ன மீன், நண்பர்களே பயப்படாதீங்க. தண்ணி வத்துறது உண்மைதான். ஆனா நாம முயற்சி செஞ்சா கண்டிப்பா உயிர் வாழ முடியும். அப்படின்னு சொல்லுச்சு. மத்த மீன்கள்லாம் அந்த சின்ன மீனை கேலி செஞ்சுச்சு. நீ ஒரு சின்ன மீன், உன்னால என்ன செஞ்சுட முடியும்? பெரிய பெரிய மீன்களுக்கே வழி தெரியல, நீ எப்படி வழி கண்டுபிடிப்ப? அப்படின்னு கேட்டுச்சு. அந்த சின்ன மீன் அதை பத்தி கவலைப்படல. அது தன்னம்பிக்கையோட, எனக்கு நீச்சல் அடிக்கத் தெரியும். இந்த தண்ணி எங்க போகுதுன்னு நான் கண்டுபிடிப்பேன். அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நீந்த ஆரம்பிச்சுது. நாளடைவுல அந்த சின்ன மீன் ஒரு ஓடையை கண்டுபிடிச்சுது. அந்த ஓடை பக்கத்துல இருந்த இன்னொரு பெரிய குளத்துக்கு போற வழியையும் கண்டுபிடிச்சுது. உடனே திரும்பி வந்து மத்த மீன்கள்ட்ட, நான் ஒரு வழியை கண்டுபிடிச்சுட்டேன். வாங்க, நாம எல்லாரும் அந்த ஓடை வழியா இன்னொரு பெரிய குளத்துக்கு போகலாம். அப்படின்னு சொல்லுச்சு. முதல்ல மத்த மீன்கள் நம்பல. ஆனா சின்ன மீனின் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் அவங்களை ஊக்கப்படுத்துச்சு. எல்லாரும் சேர்ந்து அந்த சின்ன மீனை பின்தொடர்ந்து புது குளத்துக்கு போய் சேர்ந்தாங்க. அங்க அவங்க சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க. நீதி. இந்த கதையில இருந்து நாம என்ன கத்துக்கிறோம்னா, எந்த சூழலிலும் தன்னம்பிக்கையோடவும் விடாமுயற்சியோடும் இருந்தா நாம நினைச்சதை அடைய முடியும். மத்தவங்க கேலி செஞ்சாலும் நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இருந்தா போதும்..